ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான இனிப்பு கைப்பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இது நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். கருப்பு எள்ளுக்கு பதில் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பாசிப்பருப்பு கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இது கூடவே அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இது நல்லா ட்ரையாக வறுக்கணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக வறுத்தாச்சு. இது அப்படியே தனியாக நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் 2 கப்பு இடியப்ப மாவு சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு வாங்கினாலும் பரவாயில்ல. 2 கப்பு இடியப்ப மாவு சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இது அப்படியே தனியாக இருக்கட்டுங்க, வறுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். 2 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு வெல்லங்க. 1 கப்பு மாவு எடுத்திங்கன்னா 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 1.5 கப்பு வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அந்த கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வெல்லமும் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச இடியப்ப மாவில் தேங்காயும் எள்ளும் சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வறுத்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். 2 கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. 1.5 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா இதை ட்ரையாக வறுத்துக்கலாங்க. அடுத்ததான் நம்ம ஏற்கனவே வெல்லம் வடிகட்டிக்கலாங்க. கரைஞ்சி கொதித்து வந்த வெல்லத்தை இதில் வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா இப்படி கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாக வரட்டுங்க, அந்தளவுக்கு இருந்தால் போதும். 2 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது நல்லா கெட்டியாக வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், பிடிக்கும்போது எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு இட்லி தட்டில் வச்சிடலாம். இது போலவே எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சுங்க. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் வேக வச்சிடலாம். எனக்கு 2 தட்டு கொழுக்கட்டை வந்ததுங்க. 30லேருந்து 35 கொழுக்கட்டை வந்தது 2 கப் மாவுக்குங்க. இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் போல் வேக வச்சிடலாங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். பார்க்குறப்பவே சூப்பராக இருக்குது. இப்போ சூடாக இருக்குங்க. அது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், சுவையான சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.